காசா மக்களை காப்பாற்றி என எஸ். கட்சி கோவை மத்திய மாவட்டம் சார்பாக மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் ஆண்கள் பெண்கள் என திரளானோர் பங்கேற்பு. பயங்கரவாதத்தை ஒடுக்கி பட்டினியால் சாகும் காசா மக்களை காப்பாற்று என்ற தலைப்பில் எஸ். கட்சியின் சார்பாக கோவை உக்கடம் பகுதியில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்த மனித சங்கிலி போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் முகமது இஷாக் தலைமை வகித்தார். மாவட்ட பொதுச் செயலாளர் சாகுல் ஹமீத், மாநில பொருளாளர் முஸ்தபா, மாநில வர்த்தக அணி செயலாளர் அப்துல் கரீம், தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் கு. ராமகிருட்டிணன், மாநில பேச்சாளர் அபுதாஹிர் எஸ். மாவட்ட நிர்வாகிகள் இப்ராஹிம் பாதுஷா, சிவகுமார், அப்துல் ரஹீம், உமர் ஷரீப், அபுதாஹீர், செய்தி தொடர்பாளர் மன்சூர், மகளிர் அணி நிர்வாகி காமில பானு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தின் போது காசாவில் இஸ்ரேலிய அரசால் பச்சிளம் குழந்தைகள் கொல்லப்படுகின்றனர் என்பதை வலியுறுத்தும் விதமாகவும் அங்கே உள்ள குழந்தைகள் பசியால் வாடுகின்றனர் என்பதை வலியுறுத்தும் விதமாகவும் குழந்தைகள் தங்கள் கைகளில் காலி பாத்திரங்களை கையில் ஏந்தியவாறு காசாவில் பட்டினியால் வாடும் குழந்தைகளின் நிலையை வெளிக்காட்டும் விதமாக இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைவரும் தங்கள் கைகளில் உள்ள செல்போன்களின் டார்ச் லைட்டுகளை அடித்து நெதன்யாகு மற்றும் இஸ்ரேலிய அரசுக்கு எதிராக தொடர் கோஷங்களை எழுப்பி ஐநா மற்றும் உலக நாடுகள் உடனடியாக பாலஸ்தீனம் மற்றும் காசாவில் உள்ள மக்களுக்கு உணவுகள் கிடைக்கவும் மருந்துகள் கிடைக்கும் ஏற்பாடு செய்திட வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். நிகழ்ச்சியின் இறுதியாக மாவட்ட செயற்குழு உறுப்பினர் முகமது இக்பால் நன்றியுரை.
AH Mohammed Ishaq, மாவட்ட தலைவர், எஸ்.டி.பி.ஐ கட்சி, கோவை மத்திய மாவட்டம். போர் நிறுத்தம் ஏற்பட்ட பிறகும் இஸ்ரேலிய பயங்கரவாத அரசு பலஸ்தீன் மீது கொடூர தாக்குதல்களை அவ்வப்போது நிகழ்த்தி வருகின்றது. போரினால் பாதிக்கப்பட்டு தங்களது வாழ்வாதாரங்களையும் வாழ்விடங்களையும் இழந்த பலஸ்தீன மக்கள் பசியாலும் பட்டினியாலும் நித்தம் நித்தம் மாண்டு வருகின்றார்கள். உலகிலே பல்வேறு நாடுகளிலிருந்து பலஸ்தீனுக்கும் காசா மக்களுக்கும் வருகின்ற உணவுப் பொருட்களையும் மருந்து பொருட்களையும் இன்னும் அத்தியாவசிய தேவையான எல்லா பொருட்களையும் அந்த பகுதிக்கு செல்ல விடாமல் இஸ்ரேலிய கொடூர மனப்பான்மை கொண்ட அரசாங்கம் தடுத்து வருவதோடு, உணவுக்காக அலைகின்ற அந்த பட்டினியிலே கிடக்கின்ற மக்கள் உணவுகளை எடுக்க